நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலுக்கான தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழு கூட்டம் தூத்துக்குடியில் இன்று துவங்கியது. தூத்துக்குடி, விருதுநகர், ராமநாதபுரம் மாவட்ட பிரதிநிதிகள் மற்றும் அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் பங்கேற்றிருக்கிறார்கள். இது தொடர்பான தகவல்களை செய்தியாளர் ஜெயக்குமாரிடம் கேட்டு பெறலாம். ஜெயக்குமார், தற்போது கனிமொழி எம்பி தலைமையிலான தேர்தல் அறிக்கை குழு கூட்டம் தூத்துக்குடியில தொடங்கியிருக்கு. பல்வேறு தரப்பினரிடம் கருத்துக்களையும் அவங்க கேட்க இருக்கிறாங்க. தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழுவோட இன்றைய திட்டம் என்ன, மேலும் எந்தெந்த பகுதிகளுக்கெல்லாம் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறாங்க?
உரிமைகளை மீட்க ஸ்டாலினின் குரல் நாடாளுமன்றத்தில் ஒலிக்க ஒலித்திட வேண்டும் என்ற நோக்கத்தோடு வந்து தமிழ்நாட்டின் கருத்துக்கள் என்ற தலைப்பில் திமுக சார்பில் வந்து நாடாளுமன்ற தேர்தலுக்கான தேர்தல் அறிக்கை தயாரிக்கும் குழு வந்து அமைக்கப்பட்டுள்ளது. இதுல வந்து திமுக துணை பொதுச் செயலாளரும் தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினருமான கனிமொழி எம்பி தலைமையில் அமைக்கப்பட்டுள்ள இந்த தேர்தல் அறிக்கை தயாரிக்கும் குழுவில் வந்து எம்பி, அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் வந்து பத்து பேர் வந்து இந்த குழுவில் வந்து இடம்பெற்றிருக்காங்க. T K S Ilango Elangovan, P T R Palanivel Palanivel Thiagarajan, mayor mayor Priya மற்றும் பல்வேறு எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் வந்து இதுல வந்து இந்த குழுவில் வந்து இடம்பெற்றிருக்காரு இடம்பெற்றிருக்காங்க. இதுக்கு இதற்கான கூட்டம் வந்து இன்று வந்து தூத்துக்குடி காமராஜ் கல்லூரி எதிரே உள்ள தனியார் திருமண மண்டபம் மண்டபத்தில் வச்சு நடந்துட்டு வருது. இதுல வந்து தூத்துக்குடி, விருதுநகர், ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களைச் சேர்ந்த நாடாளுமன்ற தொகுதியின் வளர்ச்சியில் அக்கறை கொண்ட பல்வேறு தரப்பினர், தொழில் முனைவோர்கள், வர்த்தகர்கள், வியாபாரிகள், விவசாயிகள், மருத்துவர்கள், மீனவர்கள், மீனவ பிரதிநிதிகள், மாணவர் சங்கங்கள், தொழிலாளர் நல பிரதிநிதிகள், சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் உள்ளிட்டோர் என ஏராளமானோர் வந்து தங்களது கருத்துக்களை வந்து நேரடியாக மனுக்களாக கொடுத்தும் நேரடியாக கருத்துக்களையும் வந்து தற்போது வந்து பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி எம்பியிடம் வந்து தெரிவித்து வருகிறார்கள். அது மட்டுமல்லாமல் தூத்துக்குடியை சேர்ந்த தொழில் தொழில் முனைவோரும் வந்து இங்க வந்து இருக்கக்கூடிய சிப்காட் போன்ற இடங்கள்ல வந்து இன்னும் வரக்கூடிய வரக்கூடிய தொழில் நிறுவனங்கள் வந்து நிறுவனங்கள் மூலம் அதிகப்படியான வேலைகளை வந்து இளைஞர்களுக்கு கொடுப்பதற்கு தேவையானதை வந்து ஏற்படுத்தி தர வேண்டும். துறைமுகத்தை வந்து வெளி துறைமுகம் வந்து அமைக்க அமைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என வந்து கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் இந்திய தொழில் முனைவோர் வந்து தற்ப கூறியது வந்து தூத்துக்குடியில வந்து தற்போது பெய்த மழையின் காரணமாக மாநகர பகுதிக்குள் தண்ணீர் தேங்கியதை வந்து கட்டுக்குள் கொண்டு வருவதற்கு நிரந்தர கால்வாய் வந்து அகலமான கால்வாயை வந்து அவை அமைத்து தர வேண்டும் எனவும் கோரிக்கை மனு வந்து கூறியிருக்கிறார்கள். இவ்வாறாக தூத்துக்குடி, விருதுநகர், ராமநாதபுரம் மாவட்டத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய பிரதிநிதிகள் வந்து பல்வேறு கோரிக்கைகளை வந்து தற்போது தெரிவித்து வருகிறார்கள். இன்று துவங்கிய இந்த கூட்டமானது வந்து இரு வரும் இருபத்தி மூன்றாம் தேதி வந்து இருபத்தி மூன்றாம் தேதி வரை வந்து நடைபெற இருக்கிறது. இன்று தூத்துக்குடியிலும் கன்னியா அதைத் தொடர்ந்து கன்னியாகுமரி, த- தஞ்சை சென்னை வரை வந்து இருபத்தி மூன்றாம் தேதி வரை நடைபெறக்கூடிய ப- கூட்டத்தில் வந்து ஒவ்வொரு பகுதியிலையும் வந்து இந்த பத்து பேர் கொண்ட குழுவினர் வந்து வ- வர ம- மக்கள் மற்றும் தொழில் முனைவோர்கிட்ட வந்து கருத்துக்களை கேட்டு அஹ், இந்த மனுக்களை வந்து ப- த- ம- அஹ், தயார் செய்து அதன் அஹ், நடவடிக்கை எடுப்பதற்கு தேவையான ஏற்பாடுகளை வந்து செய்து செய்து வருகிறார்கள். இதன் முதற்கட்ட அஹ், இது அஹ், இப்ப முதற்கட்டமாக வந்து இந்த ஐந்தாம் தேதி தூத்துக்குடியில வந்து ஒரு தனியார் திருமண மண்டப மண்டபத்தில் நடைபெ நடைபெற்று வருகிறது. இதுல வந்து இப்போ தூத்துக்குடியில இருக்கக்கூடிய பிரதிநிதிகள் மற்றும் தொழில் முனைவோர் வந்து மனுக்களை கொடுத்தும் கனிமொழி எம்பியிடம் நேரடியாகவும் வந்து இப்ப தங்களது கருத்துக்களை வந்து தெரிவித்து வருகிறார்கள்.
ஜெயக்குமார், விவரங்களை வழங்கியமைக்காக நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.